வச்சுக்க வேண்டியதான்.
ம். ஆ இது வந்து சிறப்பு தரிசன தரிசனத்துக்கு போகிற வந்து லைன், சரிங்களா? அந்த க்யூ. ஆனால் காலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் நின்று சாமி தரிசனம் பார்ப்பாங்க. பட் இப்போ எல்லோரும் மழை பெஞ்சதுனால உள்ளே படுத்து தூங்குறாங்க. இப்போ நம்ம இடது பக்கமாக கோயிலை சுற்றிட்டுருக்கோம், சரிங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் லைட்டிங் வெளிச்சத்தில். கோபுரம் தெரியுதான்னு பாருங்கள். இப்போ இடது பக்கமாக போயிட்டுருக்கோம். இது வந்து வாகன மண்டபம், சரிங்களா? அழகாக ஒரு ஆடு மழைக்கு ஒதுங்கி நிற்கிது. இங்கேயே வந்து ஃப்ரீ டாய்லெட் இருக்குது. ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. இங்கே இவ்வளோ பேரும் இங்கே படுத்து தூங்கிட்டுருக்காங்க. இது வந்து எல்லோரும் வந்து தூங்குறதுக்காகவே ஒரு சத்திரம் மாதிரி வச்சுருக்காங்க, சரிங்களா? இங்கே எல்லோரும் படுத்து தூங்குறாங்க. இது வந்து தேர் இருக்க இடம், சரிங்களா? டெய்லி இங்கே ஈவினிங்கில் வந்து உற்சவரை வச்சு தேர் ஊர்வலம் நடக்குது. இப்போ அப்படியே ஒரு டர்னிங், சரிங்களா? இதுவும் ஃபுல்லாக க்யூ தான். இது வந்து மருத்துவ மையம், இங்கே கோயிலே வச்சுருக்காங்க. இந்த வயசானவங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு வண்டி ஒன்று இருக்குது.
அப்புறம் ஃபுல் வியூ இது வந்து எப்போவுமே வெளிச்சமாக ஃபுல்லாக.
இது வந்து தண்ணி, குடி தண்ணீர். எப்பயுமே இங்கே தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு ஃபுல் வியூ, சரிங்களா? இப்போ கோயிலோட கிட்டத்தட்ட பேக் சைடு அப்படின்னு சொல்லலாம். நம்ம அங்கே வந்திருக்கோம். இந்த டீட்டெயிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே என்னெல்லாம் இருக்கோ அது வந்து தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு மூணுத்துலேயுமே கொடுத்துருக்காங்க. இது அழகான பலிப்பீடம். கோயிலுக்கான பேக் சைடு. இந்த சைடில் தான் தேரோட்டம் முடிஞ்சு சாமி உள்ளே போவாங்க. டே டைமில் பார்க்குறதுக்கு ஒரு அழகு, நைட் டைமில் பார்க்குறதுக்கு ஒரு தனி அழகு. அதுதான் இப்போ வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இதுதான் வந்துட்டு ஜென்ஸுக்கும் லேடி, இது வந்து ஜென்ஸோட டாய்லெட், அங்கே இருக்கிறது லேடிஸோட toilet, free toilet. Twenty four ஹவர்ஸும் ஓப்பன்லேயே இருக்குது, சரிங்களா? இப்போ கோயிலில் ஏதோ கட்டுமான பணி நடக்குதுன்னு நினைக்கிறேன், அதனால் ஜல்லிலாம் கொட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் கோயிலோட ஒரு செவன்ட்டி இது வந்து கோயிலோட ஒரு அடுத்த ஒரு பகுதி. சரிங்களா? கிட்டத்தட்ட முன்பகுதி கிட்ட வந்திருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் உட்கார்றதுக்காக இங்கே வரிசையாக இந்த மாதிரி கல்லுலேயே போட்டு வச்சுருக்காங்க சேர்லாம். அங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு அழகு வாய்ப்பே இல்லைல்ல. இரவில் திருத்தனியின் அழகு. சரிங்களா? எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க.
அதுக்கடுத்து என்ன பண்ண
இந்த இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் இருக்குது. இது எல்லா இடத்துலையுமே இங்கே வந்து வரிசையாக வச்சுருக்காங்க. பட் இதில் ஒரு அழகான விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா இதில் கம்பி வந்து சுற்றி வச்சுருக்காங்க. சரிங்களா? அது ஏன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். அகெயின் மழை வருது, வெயிட். இது வந்து கிட்டத்தட்ட ஃப்ரண்ட்டு. உங்களுக்கு தெளிவாக தெரியுமா தெரியல, நான் ட்ரை பண்ணுறேன். முருகா அப்படின்னு போட்டிருக்கு. சரிங்களா? அதில் முருகரோட உருவம் இருக்குது, திருமேனி இருக்குது. சரிங்களா?
பிரசாதம்.
இங்கே வந்து பிரசாதம் விநியோகிக்கப்படும். சரிங்களா? ஓ, இது வந்து பிரசாதம்லாம் சேல் பண்ணுற ஸ்டாலு. மழைக்காக இப்போ இங்கே எல்லாருமே இங்கே படுத்திருக்காங்க. அப்புறம் இன்னும் இங்கே இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு பத்து ரூபாவுக்கு மஞ்சப்பை கிடைக்கும். சரிங்களா? ஸோ இங்கே வந்தால் நீங்கள் அதையும் வாங்கிக்கலாம். இப்போ இன்னொரு அழகான விஷயம் காட்ட போகிறேன். இது என்னை வந்து இங்கே நான் இங்கே வரும்போதெல்லாம் என்னை கவர்ற ஒரு விஷயம் அந்த மெயின் கோபுரம். இங்கே ஒரு குட்டி கோபுரம், அங்கே ஒரு பெரிய கோபுரம், அங்கே ஒரு குட்டி கோபுரம். சரிங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ரொம்ப அழகு. நான் முடிஞ்சால் மூணுத்தையும் சேர்த்து காட்ட ட்ரை பண்ணுறேன். சரி, கவர் பண்ண முடியல, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணியிருக்கேன். சரிங்களா? இங்கே வந்துட்டு குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வந்து வச்சு பூஜை பண்ணுறாங்க. பலிப்பிடமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது கோயிலேருந்து கீழே இறங்கி போகிற ஒரு பகுதி, படிக்கட்டு வச்சு ஊருக்குள்ளே போகிறதுக்காக. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது அம்மா பக்தர்கள் இளைப்பாறும் மண்டபம் அப்படின்னு சொல்லி இங்கேயும் வந்து எல்லாருமே வந்து தூங்குறதுக்காக ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. சரிங்களா? அப்புறம் இந்த சைடு பாருங்கள், ஒருத்தர் அங்கே ஏறி இறங்கிட்டு இருக்கார் பாருங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. இது ஒரு கோபுரம். இங்கே கீழே படி இருக்குது. இங்கே இங்கே வந்து இது வந்துட்டு உண்டியல் இருக்குது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு வேல் ஒன்று இருக்குது. இந்த பரிகாரம் பண்ணுறதுக்காக உப்பு, மிளகு இதெல்லாம் கொட்டி வைப்பாங்க இல்லையா, அந்த இடம். இது எப்பயுமே கற்பூரம் எரிகிற இடம். அந்த கோபுரத்தோட பகுதி. சரிங்களா?
ம்ஹும். அதான்.
எப் யாரெல்லாம் திருத்தணியில் வந்து ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக வாங்க. முருகனோட அன்பும் ஆசீர்வாதமும் கருணையும் எப்பயுமே கிடைக்கும். சரிங்களா? ரொம்ப அழகான ஒரு இரவு இது. இந்த இரவு பகலில் இருக்கிறத விட ரொம்ப அழகாக காட்டுது திருத்தணி கோவிலை. ஸோ இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நன்றி.